மூக்குத்தி ரோஸுங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வேணால் அழகாக செடியில் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் குட்டி குட்டியாக. ஆனால் இந்த பூவை வந்து கரெக்டாக இந்த ஸ்ட்ரக்சரில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வளர்த்துறதுக்கு எக்கச்சக்க ரிஸ்க் இருக்குது. அதே மாதிரி மூக்குத்தி ரோஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஓரளவு ஸ்டாண்டர்டான ப்ரைஸ் இருக்கும் மார்க்கெட்டில். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த பூவை பறிப்பது என்பது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமான வேலை தான். அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி மூக்குத்தி ரோஸ் பதிவில் சொல்லியிருப்போம், ஒரு 180 லைக் வந்து அடுத்த பதிவு தரேன் அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோக்கு டார்கெட் வந்து 1000 லைக் வந்தால் அடுத்தபடியான மூக்குத்தி ரோஸை பற்றி வீடியோ தொடர்ச்சியாக வரும். இல்லைனா வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம எக்கச்சக்க நேரத்தை வந்து இதுக்கு செலவு பண்ணுறதா இருக்குது, எடிட்டிங் எல்லாத்துக்கும் சேர்த்து. சின்னதாக ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, நம்மளுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மூக்குத்தி ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபஸ்ட்டு நம்ம செடியாக வாங்கி நடும்போது அது ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா செகண்ட் வீடியோ. அந்த செடியாக வாங்கி நட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த செடி நல்லா பூ அறுக்க ஆரம்பிக்க எவ்வளோ நாள் ஆகுனா ஒரு 3 மாதம் குறலாம் ஆகிடும். ஆனால் அந்த 3 மாதமும் நம்ம செடியை பராமரிப்பு செய்யாமல் தண்ணியை மட்டும் விட்டுட்டு இருந்தாங்கன்னா கட்டாயமாக டெவலப் ஆகாது. கரெக்டாக ஒரு மருந்து கடையை வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். எதுக்குப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? பூக்கள் இன்றைய நிலவரத்தில் பார்த்திங்கன்னா மருந்து பொருள் இல்லாமல் நல்ல மகசூல் தருவது கிடையாது. உதாரணமாக மூக்குத்தி ரோஸ் ஆகட்டும், இல்லை குண்டு மல்லி ஆகட்டும், சாமந்தி ஆகட்டும், எது வந்தாலும் ஆர்கானிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டைரெக்டாக அதோட ஃபுல்லாக அதோட அளவு குவான்டிட்டி வந்து கொடுக்குறதில்ல. ஏன்னா இப்போ ஒரு ஏக்கரா தோட்டம் இருந்தால் ஒரு 20 கிலோ டார்கெட்டாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு சொல்கிறேன், 20 கிலோ அறுக்கணுன்னா ஒரு ஏக்கரா வச்சு அறுக்கலாம் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு வந்தாலுமே நம்ம வந்து அதுக்கு இந்த மருந்து தெளித்தல், அடுத்து உரம் விடுறது, இது மாதிரி வேலைலாம் பார்த்திங்கன்னா அந்த ரோஸில் எக்கச்சக்கமாக இருக்கும். நாம் பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேட்ஸில் பார்த்திங்கன்னா இந்த கவர் வாங்கி போட்டுட்டோம், அந்த களைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத காரணத்தால். அதுவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப புரோஜனமாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கவரை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கொத்துற வேலை இருந்தாலும் மிச்சம் தான், ஓகேங்களா? இருந்தாலும் இந்த மூக்குத்தி ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபஸ்ட்டு ரிஸ்க் என்னென்னா செடியை வாங்கி நட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்து 6 மந்த்து கூட ஆகலாம் ஒரு சிலருக்கு அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்தால். இந்த ஆட்டெருவு, மாட்டுச்சாணம் இதெல்லாம் போட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மூக்குத்தி ரோஸ் வந்து நல்லா ஸ்ட்ரக்சராக வரத்துக்கு மருந்து தாங்க அடித்தாகணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க நோய், சில நேரத்தில் பார்த்திங்கன்னா இலை காஞ்சி உளுந்துடும் செடியிலேருந்து, அந்த மாதிரி உளுந்துச்சுன்னா சரியான சிக்கலாக போயிடும். சில நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாம் அடித்து பார்த்து கிட்டத்தட்ட அந்த செடியில் இருக்கிற தழைகள் ஃபுல்லாக விழுந்து ஒரு 2 மாதம் ரெடி ஆகிடும் அந்த வயல் ரெடி ஆகிறதுக்கு. அதனால் இந்த ரோஸ் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் களைக்கொல்லி ரோஸுன்னு சொல்லலை, எந்த விவசாயமாக இருந்தாலும் சரி களைக்கொல்லி அப்படின்றத கிட்ட எடுத்துகிட்டு போகாதீங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க ஒன்றும் ஆகாது செடிக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த களைக்கொல்லி பார்த்திங்கன்னா அந்த செடியோட உற்பத்தி திறனை குறைச்சிருது. இப்போ 20 கிலோ அறுக்கிறதால 2 கிலோவுக்கு கொண்டு வந்து விட்டுடும் இந்த களைக்கொல்லி என்பது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த களைக்கொல்லியை தவிர்க்க பாருங்கள். வேணா பாருங்கள், இப்போ கவர் வாங்கி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி மெத்தடு கூட யூஸ் பண்ணுங்கள். ஒரு வருஷம் நல்லா குவாலிட்டியான காகிதத்தை வாங்கி போட்டால் மல்ச்சிங் ஷீட்டு நல்லா நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு களை தொல்லை இல்லாமல் பார்த்திங்கன்னா டீசெண்டாக நம்மளோட வயலை வந்து மேலாண்மை செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. ஸ்ட்ரக்சருக்கு பார்த்திங்கன்னா மருந்து தான், ஒன்றும் பண்ண முடியாது. வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா உரம் ப்ளஸ் மருந்து கட்டாயமாக கொடுத்துட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பூவை பறிப்பதற்கான நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில நாளில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு 5 மணி அந்த அளவில் பறித்து நைட்டு பார்த்திங்கன்னா தண்ணியில் நனைச்சி வச்சிருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா பூவோட ஒரு மாதிரி கருகி போய் வாடி இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பூவை அறுக்க முடியாதனால மாலை நேரத்தில் அறுப்போம் அதிகமாக. இது மாதிரி இருக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா பூவோட தரம் குறையுது. தரம் குறையும் போது விலை குறையுது. ஆனால் காலையில் அறுத்தா பூ நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் நாம் வச்சுருக்க வயலுக்கு காலையில் அறுக்கணும்னா 4-5 ஆள் டெஃபினட்டாக வேணும் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த பூவும் குண்டு மல்லிப்பூவும் நல்லா சேம் தான் சொல்லுவேன். ஏன்னா குண்டு மல்லிப்பூ குட்டி குட்டியாக இருக்கும், பார்த்து பெருக்குவாங்க. இதில் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மூக்குத்தி ரோஸில் அதிகமான நபர்கள் ஃபெயிலியர் ஆகி அந்த காட்டை எடுக்கிறதுக்கு காரணமே ஒன்று பார்த்திங்கன்னா களையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த இடையில கொத்து வச்சு கொத்த முடியாமல் சரி முள்ளுலாம் குத்துது அப்படின்னு காட்டை வந்து பிடுங்கி எடுத்துருவாங்க. இன்னொருத்தர் என்ன கேட்டகிரினா களைக்கொல்லி அடித்து பார்ப்பாங்க, செடியில் இலை விழுந்துரும், அவ்வளோதான் செடி செத்துருச்சுன்னு நினச்சிருவாங்க. ஓகேங்களா? நாம் இந்த செடியை பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக வளர்த்திட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட இப்போ 1.5 வருஷத்தை நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு வாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டு இரண்டாவது முறை இன்வெஸ்ட்மெண்ட் என்பது நம்ம செய்யலை ஒன்றும். ஓகேங்களா? அதனால் அந்த செடியாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரியான பராமரிப்பு இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் தோட்டத்துக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. இந்த ரோஸு மல்லி மற்ற மாட்டுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உலர்த்தியவனை தான் போட்டுட்டு வரோம். மாடுகளை வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நாங்கள் குறைக்கிறோங்க. என்ன காரணம்பா திடீர்னு மாடெல்லாம் வாங்கின காரெல்லாம் போட்டு ஏப்பா குறைக்கிற அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிங்கன்னா என்னென்னா அதான் தண்ணி பற்றாக்குறை, வருஷம் வருஷம் இதே பிரச்சனை வருது. நம்ம பண்ண வந்து அதிகமான அளவில் லாஸை தான் பார்க்க முடியுது. சைலேஜ் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், A to Z நம்ம வந்து எல்லா ஆல்டர்னேட்டிவ் வச்சுருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான், ஒரு 2 மாதம் தாக்கு பிடிக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் ட்ரை, 2 போர் போட்டோம், ரெண்டுமே போக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் மாடுகளை வளர்ப்பது என்பது கஷ்டம் தான். ஏன்னா பசுந்தீவனம் வந்து நாம் எவ்வளோக்கு எவ்வளோ வச்சு போடுறோங்களோ அந்த அளவு தான் ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? Okay, coming to the point of மூக்குத்தி ரோஸ். ஓகேங்களா? ஓகேங்க. பூவோட ஸ்ட்ரக்சரை பற்றி சொன்னேன். ஸ்ட்ரக்சருக்கு கட்டாயமாக மருந்து தாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் மூக்குத்தி ரோஸ்னால் மருந்து உரம். இது இல்லைன்னா கட்டாயமாக சொல்கிறேன், ஒரு வயலில் பூ வந்து பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போக முடியாது. வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்கணும். இதுவும் ஆள் வச்சு அடித்தா செலவாகும். இதே நம்மளைய பொறுத்த வரைக்கும் நானும் அப்பா மாற்றி மாற்றி மருந்து அடிச்சுக்கிறதாகட்டும், இது மாதிரி வேலையை வந்து செஞ்சுக்குவோம். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தாங்க விவசாயத்தில் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி வேலை செய்கிறீங்களோ அப்போ தான் ப்ராஃபிட் என்பது இருக்கும். ஓகேங்களா? ஆளை வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் மட்டும் வராதிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூ அறுக்கிறதுக்கு ஆளெல்லாம் வேணுமானா கட்டாயமாக தேவைப்படுவாங்க. ஏன்னா காலை நேரத்தில் அறுத்தால் மட்டும்தான் பூ தெளிவாக இருக்கும். ஆனால் மாலை நேரத்துலையுமே அறுத்துருக்கங்க, அறுத்துட்டும் இருக்குங்க. ஒரு 4 கால் மாலை நேரத்தில் அறுத்துட்டு ஒரு 4 கால் காலையில் அறுத்துட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டா ஓரளவு ஆவரேஜ் ஆகிடும். என்னென்னா திடீர்னு காலையில் போயிட்டு நம்மளோட அவ்வளோ பூ அறுக்க முடியாத காரணத்தால் இது மாதிரி செய்வோம். அது இல்லாமல் குண்டு மல்லி வேறு இருக்கிறனால அதையும் காலையிலே அறுக்கணும், இதையும் காலையிலே பறிக்கின்ற போது சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. நம்மக்கிட்ட முக்கியமாக வந்து இந்த ஆள் பற்றாக்குறை என்பது இல்லை. அதனால் வந்து அந்த பூக்கள் பண்ணையம் என்பது சிறப்பாக போயிட்டுருக்கு. நாம் இருக்கிற தண்ணிக்கு ஏற்ற மாதிரி பண்ணையத்தை மாற்றிக்கலான்னு இருக்கோம். மாடை ஃபுல்லாக குறைச்சிட்டு குண்டு மல்லி வைக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கோம். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் பிளானு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அந்த மூக்குத்தி ரோஸ் வைக்கிறவங்க ரிஸ்க்கு கட்டாயமாக பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அறுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூவோட அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அறுக்கிற மாதிரி இருக்கும். நெட்டு ஒரு வாரம் 2 வாரத்தில் அந்த 1 2 மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சுன்னா காலையில் அறுக்கிற மாதிரி இருக்கும் டெய்லியுமே. அப்படி அந்த பூவை அறுக்க முடியாமல் விட்டுங்கன்னா பார்த்தீங்கன்னா அது கருகிரும். அது செடியிலே விடக்கூடாது. முக்கியமாக அது கருகி போனாலுமே கிள்ளி தூரம் போட்டால் மட்டும்தான் செடி நீட்டாக வந்து அடுத்த அரும்பு எடுத்து கரெக்டாக பூ இருக்கும். அதனால் அந்த பூ வந்து நாள் தவறி அறுக்கிறது இதுக்கெல்லாம் சுத்தமாக சூட்டபிள் ஆகாது. ஓகேங்களா? டெய்லியுமே வேலை இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்டோட விலை இருக்கும். குறைஞ்சபட்சம் இந்த பேட்செலாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா வரைக்கும் டச் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 40 ரூபா குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் அதோட டிமாண்டை பொறுத்தது. ஓகேங்களா? பூவோட குவாலிட்டி இதை பொறுத்து தான் பார்த்திங்கன்னா அந்த பூ மூக்குத்தி ரோஸ் என்பது அதிகபட்சமாக இவ்வளோ விற்கும் அப்படின்ற மாதிரி 400 ரூபா அந்த விலை நிலவரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்குத்தி ரோஸ் தொற்றுக்கு. ஆனால் அந்த மருந்து செலவெல்லாம் கால்குலேஷன் பண்ணும்போது ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நாம் இறங்கி செஞ்சால் மட்டும்தான் பூவை பறிப்பதாகட்டும், அதே மாதிரி மருந்து அடிப்பது, இது மாதிரி வேலையெல்லாம் நாம் செஞ்சால் மட்டும்தான் இதில் ப்ராஃபிட் இருக்குது. ஓகேங்களா? நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 1000 லைக் வந்துச்சுன்னா இந்த பூவை பற்றி, இந்த மூக்குத்தி ரோஸை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவான பதிவுகள் தொடர்ச்சியாக வரும். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.